உதய் வந்து ரொம்ப நாளாக மிரட்டிக்கிட்டே இருக்குது Tamil Cinema வை. நான் போயிடுவேன் போயிடுவேன், நான் வந்து படம் நடிக்க மாட்டேன், தயவுசெய்து சொல்லுங்கள், நீங்களாம் வந்து அவர் போக விடாதீங்க, நடிக்க வைங்க. எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் முதல் படம் உதய்க்கு நான் பண்ண வேண்டியது. உதய் வந்து ரொம்ப தங்கச்சி, என் தங்கச்சி வந்து கேட்டுச்சு. ஆனால் உதய்க்கு வந்து படம் பண்ணணுங்க. ஒரு உதய் வந்து ஃபோட்டோஷூட்லாம் எடுத்து ஒரு நல்ல பயங்கரமான ஒரு ஆக்ஷன் படமாக எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். உதய் வந்து வேணாம், நான் நிறையா லவ் பண்ணணும், நான் லவ் பண்ணுற ராஜேஷ் மாதிரி ஒரு குட்டிச்சவராக பண்ண டேரக்டர் நிறைய பேர் இருக்காங்க, லவ் படமாக நடிக்கணும்னு சொல்லிட்டு ராஜேஷ் மேலே போயிட்டார். இல்லைன்னா ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை நான் உருவாக்கியிருப்பேன். ஆக்சுவலாக எட்டு வருஷம் கழிச்சு உதய் வந்து அதுவும் திரும்பி தங்கச்சி வந்து, அதுவும் எப்படின்னா எனக்கு எப்படி வாழ்க்கை இருந்துச்சுன்னா ஒரு படம் நின்றுச்சு. ஒரு படம் நின்று வேறு நெக்ஸ்ட் படம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக உடனே வந்து என்கிட்ட வந்தாங்க. எங்கள் எப்பயுமே என்னுடைய செல்ஃபில் கொஞ்சம் கதை ஒரு இப்போ இருபத்தாறு கதை இருக்குது. சுந்தர் சார் வேணும்னா வாங்கி த தரேன் சார் உங்களுக்கு. உடனே சார் இருக்கிற கதை உங்கள்கிட்ட இருக்குது சார் அப்படின்னா நான் வந்து சைக்கோ பண்ணோம். சைக்கோ வந்து ரொம்ப அழகான ஒரு அனுபவம். ஏன் உதய் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அவர் பெரிய நடிப்பில் வந்து ஒரு கமலஹாசனோ சிவாஜி மாதிரி கிடையாது. ஆனால் பண்பில் உதய் மட்டும்தான் Tamil Cinema. ஏன் அவரை திரும்பி திரும்பி நடிக்கணும் அப்படி சொல்லணும்னா, எங்களை மாதிரி டேரக்டர்களுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுள் ஆக்சுவலி அவர் ஒர்க் பண்ணுறது வந்து அவர் ஒர்க் பண்ணுறது அவ்வளோ கம்ஃபர்டபுள். நான் வந்து எனக்கு வந்து உதய் வந்து ஒரு வருஷம் ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் முதல்வரை பார்க்கும்போது நான் உதய் சொல்லிச்சேன், இல்லை சார் நான் இனிமேல் நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப இந்த மேடையை ரொம்ப முக்கியமான மேடையாக பார்க்குறேன். கழகத்தலைவன் தான் அவர் நெக்ஸ்ட்டு, அதில் மாற்றமே கிடையாது, அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா என் படம் ஒர்க் பண்ணும்போது வந்து ரொம்ப டென்ஷனான டைமு. உதய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட தூங்கியிருக்காது, எனக்கு தெரியும். கேரவனில் போய் கூட தூங்காது. பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்து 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 அப்புறமால எனக்கு ஒரு சின்ன ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் அல்லது ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு டைம் கொடுக்கும். நான் பார்ப்பேன், உட்காந்து பார்க்கல அப்படியே கண்ணை மூடி கொஞ்ச நேரம் அசதியாக இருந்து தூங்கும். அந்த அளவு டெடிக்கேட்டடான ஒரு ஒரு பர்சனாலிட்டி ஆக்சுவலி. ஸோ அதனால தான் நாங்கள் ஒர்க் பண்ணி முடித்த பிறகு அவ்வளோ ஸ்வீட், அவ்வளோ பெரிய குடும்பத்துலேருந்து வந்து, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருந்து வந்து, அவ்வளவு எளிமையாக, அவ்வளவு ஒரு எளிமையாக, எனக்கு தெரிஞ்ச Tamil Cinema வில் யாருமே கிடையாது இவ்வளோ எளிமையாக யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த எளிமைக்கு சொந்தக்கார ஒரு தம்பி உதய். தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது, அதில் ஒரு நூறு நாள் நீங்கள் வந்து தயவு செய்து நடிக்கணும். ஆக்சுவலி நான் ரொம்ப சின்சியராக கேட்டுக்கிறேன். ஏன் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் வந்து நீங்கள் இல்லாமல் Tamil Cinema வில் வேறு இல்லை அப்படின்னு சொல்ல வரல, ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எங்கள் எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்குங்க. That's please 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 don't quit movies. நீங்கள் பாலிடிக்ஸ் பெரிய பெரிய இடத்துக்கு வந்துட்டீங்க, பெரிய இடத்துக்கு போக போகிறீங்க. பட் இருந்தாலும் இருந்தாலும் இந்த ரசிகர்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் இன்னைக்கு வெளியே வரும்போது அடித்து கலப்பிட்டாங்க பசங்க, ஆக்சுவலாக கலப்பிட்டாங்க பசங்க.
அப்புறம் சினிமா சினிமா ஆ ஓகேப்பா ஓகேப்பா சினிமா வந்து so beautiful actually. To be in cinema is so beautiful. We are all demi gods. நாங்களாம் பின்னால் இருக்கோம், கேமராக்கு பின்னாடி. நீங்களாம் demi gods actually. So please don't don't miss don't miss that actually. அதனால் வந்து இப்போ எல்லோரும் இப்போ பார்ட் டூ சொல்லிக்கிறாங்க. நான் வந்து சைக்கோ பார்ட் டூ எடுக்க முடியாது. நான் வேறு ஏதாவது ஒரு நல்ல படம் உதய்க்காக பண்ணுவேன். எப்போ வந்து உதய் கேட்டாலும் அது என் தங்கச்சி தான் வந்து கேட்கும். அது எப்போ கேட்டாலும் ஒரு நல்ல படமாக இருக்கும். இன்னும் அவரோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து அவர்கிட்ட வாங்குவேன். இது வந்து உதயை பற்றி பேசுகிறது. எப்பொழுதும் உதயை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஒன்றும் இல்லை. முந்தானத்து வந்து அவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் ஃபோன் எடுக்கல, நான் ஷூட்டில் நடிச்சுக்கிருந்தேன். நான் ஈவினிங் வந்து என்னென்னு கேட்டேன், சதீஷ் தான் கேட்டேன். இந்த மாதிரி அண்ணா கூப்பிட்டார். நான் டேய் அண்ணா கூப்பிடவே வேணாம்டா, ஒரு மெசேஜ் போட்டால் போதும்னு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு நான் எப்பொழுதுமே உதய் கூட, நான் ஒரு இருபது வருஷம் உதய் கூட பழகிட்டே இருந்திருக்கேன். அந்த இருபது வருஷத்தில் இது வரைக்கும் ஒரு நாள் கூட உதய் மாறினதே கிடையாது. குரோத்து வேறு இடத்துல குரோத் இருக்குது, ஆனால் மனசு லெவலில் அவர் அப்படியே இருக்கிறார். ஆக்சுவலாக அவர் நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு மனி நாங்கள் சொல்லலாம், அவனே பயங்கரமாக ஐஸ் வைக்கிறது ஏதோ அப்படின்னு சொல்லலாம். ஐஸ் எல்லாம் வைக்கலங்க, ரொம்ப சின்சியராக பேசுகிறேன். அவர் கூட ஒர்க் பண்ணாங்க, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே உதய பற்றி தெரியும். அவ்வளோ ஸ்வீட் ஆக்சுவலி, அவ்வளோ ஸ்வீட். படம் ஆரம்பிக்கும் போது அங்கே நான் வந்து உட்காந்துருக்கும் போது மகிழ்கிட்ட அவர்கிட்டையும் வந்து ஏதோ பேசுகிறாங்க, உதய்க்கு ஏதோ இது பண்ணீங்களா இது பண்ணலையா அப்படின்னு ஏதோ கேட்டுருந்தாங்க. நான் சும்மா காதில் கேட்டேன், ஒட்டு கேட்கல உதய். அப்போ கேட்கும்போது வந்து இவர் சொல்கிறார் இல்லை இல்லைன்னு இவர் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு மகிழ். தம்பி வந்து ரொம்ப காமாக சொல்லு, இல்லை இல்லை கொஞ்சம் ப்ளீஸுங்க ப்ளீஸ் உதய் ப்ளீஸ் யூஸ் பண்ணுறது தேவையா? ஆனால் எப்பொழுதுமே மனிதர்களுக்கு அப்படி அவ்வளோ ப்ளீஸிங்காக வந்து அது வந்து பேசும். உதய் ரொம்ப நல்லா இருப்பீங்க, தயவுசெய்து சினிமா விட்டு குவிட் பண்ணாதீங்க please. It's my very genuine my genuine ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் மகிழ், இப்போ ஒரு சின்ன பாம்பு போடுறேன் பாருங்களேன். மகிழ் படம் எதுவுமே பார்க்கல. இப்போ உடனே நாளைக்கு போய் எழுதிடுவாங்க, எவ்வளோ திமிரு இருந்தால் மகிழ் படம் பார்க்குறதுக்கு திமிரு வேணுமா இல்லை திமிரு இல்லாமல் இருக்கணுமான்னு தெரியல. ஆக்சுவலாக ஐயா முந்நூத் முந்நூ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து ரெண்டு படம் தான் ஒர்க் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் அவ்வளோ அவ்வளோ வேலை இருக்குது. அவள் வேலையில் அவ்வளோ வேலை செய்யாமல் Tamil Cinema வில் இந்த மேடையில் வந்து நிற்க முடியாது. ஆக்சுவலாக அவ்வளோ காம்படிட்டர்னா உலகம். படம் பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. படத்தை விட மகிழ் எடுத்த எல்லா படத்தையும் விட அவர் அவ்வளோ மென்மையான மனிதர், அவ்வளோ அழகாக வந்து ஒரு மனிதர்களோட பழகுவார். என்னுடைய நல்ல ஞாபகம் இருக்கும், ஃபஸ்ட்டு படம் சித்திரம் பேசி பாட்டு வந்து அவர் என் கையை பிடிச்சிட்டு வந்து அவ்வளோ சென்சிபிளாக அவ்வளோ அமைதியாக பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் நிச்சயமாக பார்ப்பேன், இந்த படம் பார்ப்பேன். நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது படம் ஹிட்டுன்னு தெரியுது. ஏன்னா படத்தை வந்து நீங்கள் ட்ரைலர் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டை ஷார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு டேரக்டருக்கு இன்னொரு டேரக்டரை பற்றி தெரிஞ்சிடும் ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிசைஸாக அவர் எடுத்திருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மகிழ் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சாதாரணமாக அந்த படம் வெற்றி அடையும் ஆக்சுவலாக. ரொம்ப சாதாரணமாக இதோடைய பார்ட் டூ நீங்கள் பண்ணிடுங்க. உதய திரும்பி பிடிச்சிக்கங்க.
அப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தேன், ரொம்ப thank, ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீகாந்த் தேவா. நிறைய பேர். அப்புறம் கவிஞன் பார்த்தேன், ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் வேறு என்ன பேசுறது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்தியா தோத்துருச்சு, கவலையாக இருக்குது. நல்லா தான் ஆடினாங்க. அந்த சூரிய சூரியகுமார் யாதவ் அடி எடுத்து பொடை அடித்தான், இதில் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டான். சரி, அடுத்த மேட்ச்சில் இந்தியாவில் வின் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, thank you.